FTP cinemas viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் வந்து ஒரு சூப்பரான படத்துடைய ரிவ்யூ பார்க்க போறோம். அது என்ன படம் அப்படின்னா, the one and only மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் நடிச்சிருக்க அப்படின்னு விஜய் சேதுபதி படங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம சூப்பரா ரிவ்யூ சொல்லுமோ அப்படி விஜய் சேதுபதி மகனான சூர்யா விஜய் சேதுபதி அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய phoenix படத்துடைய ரிவ்யூ தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா அப்படின்ற மாதிரி இது பூனை இல்லை, இதுவும் ஒரு குட்டி புலி தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப சூப்பரா சூர்யா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து படம் முழுக்க அவருடைய பர்ஃபார்மன்ஸை செம்மையா கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த படத்துடைய ஒன்லைனா எதை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, படம் ஸ்டார்டிங்லேயே நம்ம சூர்யா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒரு அவங்க தொகுதியில இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவை வந்து சரமாரியா வெட்டி சாய்க்கிறாரு. அதை பார்க்கும்போது பா, இப்படிப்பட்ட ஒரு ஹீரோவா, எதனால வந்து ஒரு எம்எல்ஏவை வந்து வெட்டி சாய்க்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே இவரை வந்து இந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்க்கிறாங்க. காரணம் என்னன்னா, இவருக்கு வந்து வெறும் 17 வயதுன்றதாலதான். ஆனா வந்து ஒரு எம்எல்ஏவை வந்து வெட்டி சாய்க்கிறாரு அப்படின்றப்போ இது எந்த அளவுக்கு வந்து பெரிய அளவுல இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, எம்எல்ஏவுடைய ஒய்ஃபா இந்த படத்துல நடிச்சிருக்கவங்க வந்து வரலட்சுமி சரத்குமார் அவர்கள். அவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, இவனை வந்து வெளியே வரவிடக்கூடாது, அந்த ஜெயிலுக்குள்ளேயே வச்சு இவனை போட்டு தள்ளிடணும்னு ஒரு சில கேங்ஸ் சின்ன பசங்கள்லாம் வச்சு இவனை எப்படியாவது போட்டு தள்ளுங்கடா அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த சூர்யா விஜய் சேதுபதி அவர்களுக்காக போடப்பட்ட பிளான் ஆனது இங்க வந்து முழுமையா அது வந்து சக்சஸ் ஆனதா, இதுல இருந்து எப்படி மீண்டு வந்தாரு அப்படின்றது தான் இந்த படத்துடைய முழு கதையா இருக்குது அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா இந்த படத்துல கதை அப்படின்னு எதை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா எதையுமே சொல்ல முடியாது. இந்த படத்துல கதையே இல்லை. காரணம் என்னன்னா, பழங்காலத்து ஒரு கதை, பழி வாங்கப்பட்ட ஒரு கதை. அதுலயும் குறிப்பா இந்த படத்துடைய டைரக்டர் அனலரசு அவர்கள் வந்து காலங்காலமா நிறைய படங்களுக்கு வந்து ஃபைட் மாஸ்டரா ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, நிறைய ஸ்டண்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ குறிப்பா இந்த படம் வந்து முழுக்க முழுக்க சண்டை காட்சிகள் வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கு. எங்கேயுமே வந்து பிசிறு தட்டலை, செம்மையா பண்ணியிருக்காங்க. ஆனா கதைக்கு வந்து எந்த இடத்துலயுமே முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழ் சினிமால ஒரு உச்சம் தொட்ட நடிகர்கள்ல ஒரு வரிசையில இருக்கிறாரு அப்படின்னா அவருடைய அந்த கதை தேர்ந்தெடுக்கும் களமானது ரொம்ப சிறப்பா இருக்கும். குறிப்பா வந்து குடும்பத்துல இருக்கவங்கள டச் பண்ற மாதிரியும், குறிப்பா இளைஞர்களை டச் பண்ற மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு 18ல இருந்து 25 வயசுக்குள்ள இருக்கவங்க நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ஆனா வந்து குறிப்பா ஃபேமிலி ஆடியன்ஸ் இதை பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ கதைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கலையோ அப்படின்னு நம்மளால இந்த இதுல சொல்ல முடியுது. அதுக்கப்புறம் வந்து சாம் சிஎஸ் உடைய இந்த மியூசிக் வந்து சூப்பரா இதுல வந்து ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. சில நேரங்கள்ல வந்து அந்த ஃபைட் சீன்ஸோட வரக்கூடிய அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் சூப்பரா பண்ணியிருக்கிறாரு. சாம் சிஎஸ்னாவே ஒரு மாதிரி கத்திலாம் நம்ம பார்த்துருப்போம், பயங்கரமான ஒரு அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் இருக்கும். அதே மாதிரி இதுக்கும் நான் ஒரு நல்ல எஃபோர்ட் போட்டிருக்காரு. ஏன்னா விஜய் சேதுபதி அவர்களுக்காக பண்ணும்போது நல்லா பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் அந்த படத்துல வந்து வேல்ராஜா இருக்கட்டும், ஆடுகளம் நரேஷா இருக்கட்டும், இப்படி பல வந்து நட்சத்திரங்கள் இருக்காங்க. காரணம் என்னன்னா விஜய் சேதுபதி பையன் நடிக்கிறாரு. இந்த படத்துல இருக்கக்கூடிய ஜூனியர் ஆக்டர்ஸ், சப்போர்ட்டிங் கேரக்டர்ல இருக்கவங்களாம் புது ஆளுங்களா இருந்தா அது பெரிய அளவுல போய் சேர முடியாதுன்றதுக்காக இது ஆர்ட் டைரக்டர் வேல்முருகன் அவர்களா இருக்கட்டும், ஆடுகளம் நரேஷ் அவர்களா இருக்கட்டும், இப்படி பல பேர் வந்துட்டு இந்த கேரக்டர்ல வந்து நடிச்சிருக்கிறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ரோலை வந்து ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலுமே கூட இதுல வந்து விஜய் சேதுபதி மகன் அப்படின்றதுக்காக மட்டும் நாம போய் படம் பார்த்துட முடியுமா அப்படின்னு கேட்டா பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா, என்னதான் வந்து விஜயே இருந்தாலுமே கூட, எஸ் ஏ சந்திரசேகர் எடுத்திருந்தாலுமே கூட நாளைய தீர்ப்பு வந்து பெரிய அளவுல ஓடலை. இங்க வந்து ரசிக்கிறதுக்கு மக்கள் இல்லை. ஆனா வந்து விஜய் அவர்களுக்கு வந்த அந்த மாதிரியான ட்ரோல் ஏன் விஜய் சேதுபதி பையனுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இந்த பூமர் போட்டு வாயில மண்ணதா இருக்கட்டும், வீடியோக்கள்ல வந்து ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காட்டுற மாதிரி இருந்ததா இருக்கட்டும், இதெல்லாம் வச்சுட்டு இவன்னா இப்பயே இவ்வளவு திமிரா இருக்கான் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தொடர்ந்து அவர் வந்து எல்லா இன்டர்வியூஸ்லயும் அவர் பேசும்போதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது என்னன்னா, விஜய் சேதுபதி பையன் வந்து அவருடைய ரியல் ஆட்டிடியூட தான் வந்து வெளியில காட்டுறாரு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அவரோட ஆட்டிடியூடுக்காக பயங்கரமா ட்ரோல் பண்ணி கிழிச்சு எடுத்தாங்க. ஆனா எல்லாரும் என்ன சொன்னாங்க, இந்த படம் எங்க ஓட போகுது, இது எங்க தேர போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கெல்லாம் வந்து தீனி போடுற மாதிரி ஃபைட்ல வந்து தேத்திட்டாங்கங்க இந்த படம். என்னதான் கதை இல்லை, ஃபேமிலி டிராமா இல்லை, அம்மா சென்டிமெண்ட் இல்லை, லவ் இல்லை, இதெல்லாம் பெருசா ஒர்க் அவுட் ஆகலை, ஒரு பாட்டு வந்து சூப்பரா இல்லை, இது எதுவுமே இல்லைனாலும் ஃபைட்ல வந்து எங்கேயுமே பிசிறு தட்டாம முழுக்க முழுக்க ஒரு பேக்கேஜா வந்து இந்த படத்தை கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ ஃபைட்டை விரும்பி ரொம்ப எல்லாரும் ரசிச்சு பார்க்கக்கூடிய இந்த ரசிகர்களுக்கு வந்து இது வந்து தீனி போடக்கூடிய ஒரு படமா இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு சிலர் கம்பேர் பண்றாங்க, விஜய் சேதுபதி அளவுக்கு நடிக்கலையே, விஜய் சேதுபதி வந்து இப்ப எத்தனையோ படங்கள் நடிச்சுட்டாரு, அவர் கூட வந்து அவர் பையன் நடிக்கணும். அதே மாதிரி இவரை வந்து இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய நிறைய பேர் கூட கம்பேர் பண்றாங்க. ஸோ யார் கூடயும் இவரை வந்து கம்பேர் பண்ண தேவையில்ல. அதே மாதிரி விஜய் சேதுபதி பையன்றதுக்காக மட்டுமே இந்த படத்தை நம்ம போய் பார்க்க தேவையில்ல. ஸோ படங்கள் வந்து இன்னைக்கு வந்து கதையை தேர்ந்தெடுத்து தான் மக்கள் வந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ் சினிமால இந்த ஃபீனிக்ஸ் வந்த நேரத்திலே வந்து பறந்து போ வந்து ரொம்ப சூப்பரா ஓடிட்டு இருக்கு. 3BHK வந்து ஒரு நல்ல வந்து ரிவ்யூ வாங்கிட்டு இருக்கு. இந்த வரிசையில வந்து இப்படி வந்து பெரிய டைரக்டர்ஸ் மத்தியில வந்த, பெரிய ஆக்டர்ஸ் மத்தியில வந்த படமா ஃபீனிக்ஸும் இந்த ரேஸ்ல வந்து சூப்பரா வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. படம் எப்படி இருந்தாலுமே கூட ரசிக்க வைக்கிற அளவுல தான் இருக்குது. ஆனா கதையில வந்து சொதப்பனதால இந்த படத்துல வந்து பெருசா பேசுற அளவுக்கு, பெருசா சொல்ற அளவுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது.
காரணம் என்னன்னா, இதுல வந்து ஸ்டண்ட் மாஸ்டர், ஃபைட் மாஸ்டர் அவர் வந்து டைரக்ட் பண்றாரு அப்படின்றப்போ அவரோட போர்ஷன்ஸ் வந்து எங்கேயுமே வந்துட்டு குறை வைக்காம அவர் இத்தனை வருஷம் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்தது எல்லாமே சூப்பரா பண்ணியிருக்கிறாரு. ஸோ குடும்பங்களோட போய் பார்க்கறது வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா பசங்களோட காலேஜ் பாய்ஸோட நீங்க போயிட்டு என்ஜாய் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோட பார்க்கணும்னா இந்த படம் வந்து உங்களுக்கு ஏத்த ஒரு சூப்பரான படம் அப்படின்னு தான் சொல்லலாம். மற்றபடி ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து பாராட்டி ஆகணும், இதுல வந்து ப்ளஸ்ஸா சொல்லணும் அப்படின்னா அவருடைய ஆக்டிங் ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியல. இந்த படத்துல வந்து அவ்வளோ அந்த ஃபைட் சீன்ஸ்லாம் அவ்வளோ இதாக இருக்கு. அதுக்கெல்லாம் இவர் வந்து இந்த பாக்ஸிங் கிளாஸ் போனதாகவும் இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் கிளாஸ் போனதாகவும் அங்கே போய் நிறைய எஃபோர்ட் போட்டு இவர் வந்து கத்துக்கிட்டதா அப்படிலாம் சொல்றாங்க. விஜய் சேதுபதி பையன் அவர்கள் வந்து இத்தனை கிளாஸ் போயிருக்கிறாரு. அவர் வந்து இந்த ஆக்டிங் கிளாஸும் போய் அங்கிருந்த நிறைய ஃபீலிங்ஸை கத்துக்கிட்டு வந்து இதையும் கொஞ்சம் சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மேபி இது வந்து ஒர்க் அவுட் ஆகியிருக்கலாம். ஆனா அதை வந்து அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஸோ ஃபர்ஸ்ட் படம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸை டச் பண்ணலன்னா என்ன, ஓரளவுக்கு பேசக்கூடிய ஒரு ஆக்டரா சூர்யா விஜய் சேதுபதி அவர்கள் வந்துருவாரு அப்படின்னு நம்ம நிச்சயமா சொல்லலாம். ஸோ யாரு கூடயும் கம்பேர் பண்ண வேணாம். ஒரு டெபியூ ஆக்டரா ஒரு சின்ன பையன் வந்து நல்லா நடிச்சிருக்கான். அவனுடைய அந்த நடிப்பு வந்து இன்னைக்கு பேசும் பொருளா இருக்கு. ஸோ விஜய் சேதுபதிக்காக யாரும் போய் பார்க்காதீங்க, சூர்யா விஜய் சேதுபதிக்காக போய் பாருங்க. இந்த படம் வந்து ஒரு நல்ல படம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ எல்லாரும் என்ஜாய் பண்ணி ஒரு படத்தை ஒரு டெபியூ ஆக்டருக்கு ஒரு நல்ல வரவேற்பு கொடுக்குற ஒரு படமா இருக்கு. ஸோ இதை மூலியமா நம்ம சேனல் மூலியமா நாம சொல்லிக்கிறது என்னன்னா வந்து நீங்க வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க. அடுத்த படம் நடிக்கும்போது தயவு செஞ்சு கொஞ்சம் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து கவர் பண்ற மாதிரி கொஞ்சம் லவ் சீன்ஸ் வந்து இருக்கிற மாதிரி கொஞ்சம் சூப்பராக நடிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் எங்கேயே எதிர்காலம் இருக்குது அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிறோம். இது வந்து நாங்கள் சொல்றது வந்து வெறும் சஜஷன் மட்டும்தான், நாங்கள் குறையா எதுவும் சொல்லலை. ஸோ இந்த படத்தை எடுத்துக்கிட்டு அவர் இந்த மாதிரி படங்கள் பண்ணார்னா விஜய் சேதுபதி அளவுக்கு வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இவருக்கும் இருக்குது அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ முழுக்க முழுக்க ஒரு என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு படமா இருக்குது. ஸோ எல்லாரும் போய் தியேட்டர்ல பாருங்க. ஏன்னா ஒரு டெபியூ ஆக்டருக்கு நம்ம கொடுக்குற ஒரு வரவேற்பா இது இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த ரிவ்யூ முடிச்சுக்கிறேன். ஸோ இன்னொரு ரிவ்யூல வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சதீஷ். பாய்.